எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் விரும்பும் நபரை உங்களுக்கு வசியமாக்கும் அற்புதமான ஒரு வசிய முறையை பற்றி சொல்ல போகிறேன். மறக்காம இந்த முறையை பயன்படுத்தி பாருங்க, பலனுண்டு. ஏன்னா பல பேர் வசியம் வசியம் அப்படிங்கும்போது நாங்கள் விரும்பக்கூடிய ஆணையும் பெண்ணையும் எங்களுக்கு வசியமாக்கி கொடுக்கக்கூடிய பரிகார முறை இருக்கிறதா, வசிய முறை இருக்கிறதா அப்படின்னுட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களினுடைய கோரிக்கைக்கு இணங்க இந்த வீடியோ பதிவு. இந்த பதிவில் சொல்லப்பட்ட இந்த விஷயத்தை நீங்கள் செய்யறதுனால உங்களை வெறுப்பவர்கள் அல்லது உங்களை பார்க்க கூட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் விரும்பும் ஆண் பெண் உங்களுக்கு வசியமாவார்கள். இந்த ஆண் பெண் வஷ்யம் இதை நாம சொல்லும் பொழுது குருமார் ஒரு சின்ன கதை சொல்லுவார். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தன் வந்து ஒரு மாந்திரீகனை சந்திக்கிறானா, நான் ஒரு பெண்ணை விரும்புகிறேன், அந்த பெண்ணை எனக்கு வசியமாக்கி கொடுங்க அப்படின்ட்டு சொல்லும்போது அந்த குருமார் சொல்றாராம், அந்த பெண்ணாகப்பட்டவள் உனக்கு வசீகரணமாக வேண்டுமென்றால் புலிப்பால் வேணும் அப்படின்னு சொல்றாராம். இவனும் காட்டுக்கு போறான், ஒரு புலி குகையில் இருக்கு. உடனே போய் கு அந்த புலிக்கிட்ட பாலை எடுக்க முடியாது. ஸோ அந்த புலியோட முதல்ல பழகக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்துகிறான். பின்பு பழகி அதனோடு இணக்கமாகி அன்பாகி அதன் பிறகு அந்த புலியினுடைய பாலை அந்த காதலன் பெறுகிறான். இதை வந்து அந்த மாந்திரீகர்கிட்ட கொண்டு போய் அவன் கொடுக்கறானான். மாந்திரீகரே, இந்தாங்க நீங்க கேட்ட புலிப்பால். ஆறு மாசம் அந்த புலிக்கிட்ட அன்பு செலுத்தி பண்பு செலுத்தி பாசம் செலுத்தி இந்த புலிப்பாலை நான் கொண்டு வந்திருக்கிறேன், அந்த பெண்ணை எனக்கு வசியமாக்கி கொடுங்கன்னு கேட்கும்போது அந்த மாந்திரீகர் சொல்றாராம், அட முட்டாளே, கொடூர குணத்தினை கொண்ட அந்த புலியிடமே நீ பாசம் காட்டி உன்னுடைய அன்பை காட்டி உன்னுடைய நல்ல குணத்தை காட்டி ஆறு மாசம் போராடி அந்த புலியிடமிருந்து அந்த பாலை நீ பெற்று எடுத்து வந்து விட்டாய். இந்த மனித குணத்தை பெற்ற ஒரு பெண்ணிடம் நீ வந்து ஏன் இந்த ட்ரிக்கை பயன்படுத்தி அந்த அன்பை பெற முடியாது, எதுக்காக நீ மாந்திரீகத்தை நாடுற அப்படின்னு அந்த குருமார் சொன்னாராம். ஸோ அப்போதான் அவனுக்கு புரியுதான், மாந்திரீகம் ஒருவரை விரும்ப வைப்பதற்கு வேலை இல்லை, அன்புதான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அன்பை செலுத்தி அந்த பெண்ணை காதலிக்க வைத்தானாம். ஸோ இது ஏன் சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசியம் அப்படின்ன உடனே நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர்கள் நமக்கு சொல்படி கேட்பாங்க, அடிமையாவாங்க, அப்படி இப்படி அதெல்லாம் இல்லை. ஒரு ஒரு impression, first impression the best impression அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு இணக்கத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் இந்த வசிய முறைகள் இருக்கும். மற்றபடி நீங்கள் சினிமாவில் பார்க்குற மாதிரி, படங்களில் பார்க்குற மாதிரி வசியம் அப்படின்னு உடனே சொல்கிற பேச்செல்லாம் கேட்பாங்க, இவங்க கிட்ட மண்டிட்டு கிடப்பாங்க, அப்படி இப்படி அதெல்லாம் கிடையாது. இப்போது ஒரு பெண்ணோ ஆணோ இருக்கிறாங்க, அந்த பெண்ணுக்கு உங்கள் மேலே ஒரு பெரிய இணக்கமே இல்லை, பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. இல்லை ஒரு ஆண் இருக்கிறாரு, பெ பெரிய இணக்கமே இல்லை, பார்க்கவே மாட்டேங்கிறாருன்னா இந்த மாதிரியான மாந்திரீகத்தை பயன்படுத்தி அவங்கள உங்களை நோக்கி திரும்பி பார்க்க வைக்கலாம். உங் உங்ககிட்ட ஒரு பாசிட்டிவ் இம்ப்ரெஷனை கொண்டு வர வைக்கலாமே தவிர மற்றபடி உங்களுடைய குணம், உங்களுடைய அன்பு இதுதான் அங்கு வேலை செய்யும். மந்திரம் என்பது வெறும் பத்து பர்சன்டேஜ், மீதி இருக்கிற தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆகப்பட்டது உங்களுடைய செயல், அன்பு, நல்ல மனது, இதுதான். ஸோ இந்த ஆண் பெண் யாராயினும் வசியம் செய்யக்கூடிய சர்க்கரை வசியம் என்று இதை நாம சொல்லலாம். அதாவது சர்க்கரையை பயன்படுத்தி செய்யக்கூடிய வசிய முறைங்கிறதுனால இதை சர்க்கரை வசியம் அப்படின்னு சொல்லலாம். இது வளர்புறை வெள்ளிக்கிழமை நாள் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது அதிகாலை மூன்று டு அஞ்சு இந்த டைமிங்கில் நீங்கள் செய்ய வேண்டும். எழுந்து கொண்டு குளித்து முடித்து விட்டு, அதாவது வளர்பிறை வெள்ளிக்கிழமை செய்யுங்க, அதிகாலை மூன்று டு அஞ்சு குளித்து முடிச்சுட்டு சிவப்பு நிற துணியை அணிஞ்சிட்டு கிழக்கு பார்த்தபடி ஒரு பலகையிலோ அல்லது தரையில் ஒரு பலகையை போட்டு அது மேலே உக்காந்துட்டு கையில், அதாவது வலது கையில் ஒரு கை அளவுக்கு சர்க்கரையை எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு உங்களுடைய கண்களை மூடி நீங்கள் யாரை வசீகரணம் செய்ய நினைக்கிறீர்களோ, பெண்ணோ ஆணோ யாராக இருந்தாலும் அவரினுடைய உருவத்தை உங்களுடைய புருவ மத்தியிலே பதிய செய்யுங்கள்.
அவர் வந்து உங்களுக்கு இணக்கமாவது போலவும் உங்களிடம் அன்பாக பழகுவது போலவும் உருவகம் செய்து கொள்ளுங்கள். அதாவது அவங்களுடைய உருவத்தை புருவ மத்தியில் பதிய வச்சு அவங்க உங்ககிட்ட நல்லா க்ளோஸாக நல்லா பழகி பாசம் செலுத்துவது போல் உருவகம் செய்து கொள்ளுங்கள். இந்த சர்க்கரை கையில் இருக்கணும். இது கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் செய்யணும். செய்த பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த சர்க்கரையை கொஞ்சமாக எடுத்து உங்களுடைய வாயில் போட்டுருங்க. மீதி இருக்கிற கொஞ்சம் சர்க்கரையை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு வெளியில் தூவி விட்டுருங்க. பூச்செடிக்கு அடியிலோ எறும்பு பெத்துக்கு புத்துக்கு அடியிலையோ நீங்கள் போட்டு விட்டுருங்க. அதை சிறு சிறு உயிரினங்கள் எடுத்து செல்லும். நீங்கள் கொஞ்சமாக கண்டிப்பாக வாயில் போட்டு சாப்பிடணும். கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டா போதும். இப்படி செய்வதின் மூலமாக நீங்கள் எந்த பெண்ணையோ ஆணையோ வசீகரிக்க வேண்டும் என நினைத்தீர்களோ அந்த பெண்ணோ ஆணோ நிச்சயமாலும் உங்களுக்கு வசீகரணம் ஆவார்கள். கண்டிப்பான முறையிலே இந்த ட்ரிக் ஒர்க் ஆகும். எத்தனை நாள்லனா, இப்போ இன்னைக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமைனா இன்று தொட்டு ஏழு தினங்கள் செய்ய வேண்டும். ஏழு தினங்களுக்குள் அவர்கள் முழுவதுமாக உங்களுக்கு ஈர்ப்பாவார்கள், வசியமாவார்கள். ஏழு நாளும் இதே ப்ரொசீஜர் தான். ஏழு நாளும் பத்தியமாக இருக்க வேண்டும். மது, மாது, சூது, சில தவறான பழக்கங்கள் இதெல்லாம் கைவிட்டு முழு சிரதையோடு அந்த நபர் நமக்கு இணக்கமாகணும்னு நினச்சி இதை செய்யுங்க. சர்க்கரையாகப்பட்டது சுக்கிரனினுடைய வஸ்து. இது சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கு உரிய கிரகமாக சொல்லப்படுவது. இது வந்து முக்கியமாக அதே மாதிரி காதல் கிரகமாகவும் சொல்லப்படுகிறது. நீங்கள் விரும்பும் பெண்ணாக இருந்தாலும் சரி அல்லது விரும்பும் எவரையும் சரி, அதாவது நீங்கள் வந்து காதலிக்க வைக்கணும், விரும்ப வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த ட்ரிக் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமாலும் அவர்கள் உங்களுக்கு இணக்கமாவார்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் மேலே ஒரு குட் இம்ப்ரெஷனை மட்டும்தான் கொண்டு வர வைக்க முடியும். அதை தவிர்த்து மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம சொல்கிறதெல்லாம் செய்வாங்க அப்படி இப்படி அதெல்லாம் இதுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.